அன்பு சகோதர சகோதரி, திருத்தல கட்டுமான பணிக்காக ஜெபிங்கள். விரைவில் நம்முடைய ஆலயமானது அர்ச்சிக்கப்பட வேண்டும். இந்த ஆண்டில் நாம் ஆண்டவருக்கு இந்த ஆலயத்தை ஒப்புக் கொடுக்க இருக்கிறோம். விரைவில் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்க இருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரையும் தகுதி உள்ளவர்களாக ஆண்டவருடைய அந்த இல்லத்திலே நுழைய நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கும்படியாக தூய்மைப்படுத்த நல்ல உடல் சுகத்தை கொடுக்க எத்தனையோ பேர் ஆண்டவருடைய ஆலயத்தில் உள்ள நுழைய வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை அவர்களுக்கு வேண்டிய ஆசிரியை ஆண்டவர் தந்தருளும்படியாக மன்றாடுவோம். அன்பு சகோதர சகோதரிகள், திருத்தலத்திற்கு வேண்டிய இத்தனை காரியங்கள் நடக்க உதவிய அனைத்து நல்ல உள்ளங்கள், குடும்பங்கள், அவர்களுடைய தாராள உள்ளம் இவற்றிற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். தொடர்ந்து அவர்களுக்கு வேண்டிய மன வலிமையையும் ஆண்டவர் ஆசிரியை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய ஆலய கட்டுமான பணிக்கு பல்வேறு விதங்களிலே நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும், குறிப்பாக பணியாளர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தர வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம். இன்னும் விசேஷ விதமாக ஆலயத்திற்கு எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆலயம் மட்டுமல்ல, நம்முடைய ஆலயத்திற்கு தேவைகள் எத்தனையோ உண்டு. அதை அனைத்தும் ஆண்டவருடைய அருளால், ஆண்டவருடைய இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தால் அதிசயங்களும் அற்புதங்களும் செய்யக்கூடிய கடவுள் இதோ பலருக்கு வேண்டிய மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவர் அவர்களுக்கு குறிப்பாக ஆலயத்திற்கு வேண்டிய அனைத்தையும் செய்யக்கூடிய வரங்களை அவர்களுக்கு பொழிந்தருளும்படியாக நாம் ஜெபிப்போம். ஜெபத்தினால் நாம் அனைத்தையும் வெல்வோம் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் நமக்காக போரிடுகிறார். ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பார். ஆண்டவர் நமக்கு தேவையான காலத்திலே அறுவடை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய வல்லமையை இந்த நேரத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தின் வழியாக பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வேண்டிய ஆற்றலையும் ஆசிரையும் இந்த ஆண்டு முழுவதும் நல்ல உடல் சுகத்தையும் நமக்கு வந்த இறை வார்த்தையின்படி நாம் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி எடுத்த இறை வார்த்தையின்படி இந்த ஆண்டு முழுவதும் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயர் அருளான வானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. உடன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமையாழ்ந்த யாவுமாக இரவதிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாக. ஆமென்.
வானிலிருந்து அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமே எல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறை பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் தோய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.